ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போது ரொம்ப ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மருந்துகளை வந்து விற்கிறாங்க.
சரி.
உள்ளுக்கு சாப்பிட்றது, வெளியில் பூசக்கூடிய அந்த க்ரீமு, பவுட்ரு, ஏதோ நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் இப்போ நிறைய அந்த பியூட்டி பார்லர் மாதிரியான விஷயங்களை போயிட்டு இப்போ ஸ்கின் எஸ்தட்டிக் கிளினிக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்திருக்கு.
ம். ஆமாம்.
ஆனால் நிறைய பேர் வந்து நிறைய இங்கே போயிட்டு பணம்லாம் செலவழித்து இன்னும் ரிசல்ட் இல்லை, நிறைய டயட்டு நான் மாற்றிட்டேன், நல்ல உடல் பயிற்சி செய்கிறேன், உடற்பயிற்சி மையங்களுக்கு வந்து போகிறேன், ஜிம்முக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பயும் அவங்களுக்கு வந்து அந்த தோலில் ஏற்படக்கூடிய சுருக்கங்களோ இல்லை அவங்க உடம்பு வந்து அந்த ஆஜானுபகவா இருக்கக்கூடிய அந்த ஷைனிங் பளபளப்பு இதெல்லாம் இல்லாமல் இருக்குது.
ம்.
ஏதாவது நம்ம வந்து வீட்டில் வந்து செஞ்சுக்கிற மாதிரி இல்லை ஏதாவது ஒரு மூலிகையை வந்து இதை பயன்படுத்தினா இதுலேருந்தெல்லாம் நீங்கள் இது வந்து தீர்வு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா ஐயா?
இருக்கு. அதாவது இந்த மதன மஸ்து, இந்த மதன மஸ்து வந்து காலையில் ஒரு நேரம் மட்டும்னா 3 டீஸ்பூன் பாலில் கொதிக்க வச்சு, சர்க்கரை இருக்காது, இது சர்க்கரை எவ்வளோ தேவையோ கலந்து ஒரே நேரத்துக்கு 3 டீஸ்பூன் குடிச்சிக்கிட்டு வந்தால் இந்த தேக சுருக்கம், முக சுருக்கம் எல்லாம் மாற தொடங்கி நரம்பு சம்பந்தப்பட்ட பலகீனத்தையும் போக்கக்கூடியது இந்த மதன மஸ்து.
சரிங்க சரிங்க. ம் ம் சரிங்க. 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 ம் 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 ம். ஓ, பலகீனத்தையும் போய்க்கணும்.
போய்க்கிறோம். மூட்டு வலி இருந்தாலும் போகும்.
சும்மா போ. ம்
அதே நேரத்தில் தேக சுருக்கம், முக சுருக்கம் எல்லாம் மெதுவாக மெதுவாக மாற தொடங்கிடும்.
ம் மாற தொடங்கிடும்.
அதே மாதிரி காலையில் 3 டீஸ்பூன் எடுக்க முடியல, ஒரு 1.5 டீஸ்பூன் அப்படின்னா 2 நேரமாக எடுக்கணும்.
ம் 2 நேரமாக எடுக்கணும்.
இல்லை ஒரே நேரம்னா 3 டீஸ்பூன் எடுத்தாலே போதும்.
3 டீஸ்பூன் போதும். சரிங்க
கஞ்சி மாதிரி காய்ச்சி அப்படியே குடிக்க வேண்டியதுதான்.
சரிங்க.
சகல நன்மைகளையும் கிடைக்கக்கூடியது இந்த மதன மஸ்து.
இந்த மதன மஸ்து. சரிங்க ஐயா, இப்போது அந்த மதன மஸ்து இப்போ காலையில் எடுக்க முடியலன்னா சாயங்காலம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
எடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை
எடுக்கலாம், ஒரு நாளைக்கு ஒரு வேளை. இல்லைன்னா 2 நேரம் எடுக்கிறதா இருந்தால் 1.5 1.5 டீஸ்பூன்.
1.5 1.5 டீஸ்பூன். ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுக்கு ஏதாவது பத்தியம் இருக்காங்க ஐயா?
இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இந்த நல்லா சாப்பிட்ணும் முதல்ல.
நல்லா சாப்பிட்ணும்,
சரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு ஒரு பிரச்சனைன்னா தான் அது பற்றியும் இது பற்றியும் சொல்ல முடியும்.
சரிங்க,
இது நார்மலாக எல்லாருமே எடுக்கக்கூடியது தான்.
எல்லாருமே எடுக்கக்கூடிய. எந்த வயசுலேருந்துங்க ஐயா சாப்பிட்லாம்?
அது குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தாலும் இது கஞ்சி மாதிரி தான் இருக்கும்.
சரிங்க.
சாப்பிட்றதுக்கு நொய் கஞ்சி மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்க.
இந்த பால் நம்ம கொதிக்க வச்சு முறிஞ்சு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த டேஸ்ட்டில் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட.
ஆமாங்கய்யா. சரிங்க சரிங்க சரிங்க.
குழந்தைங்க கேட்டாலும் கொடுக்கலாம், ஒரு ஆபத்தும் கிடையாது, உடம்புக்கு நன்மை தான்.
ஒரு ஆபத்தும் கிடையாது, நன்மை தான்.
இது நோய் உள்ளவங்களும் எடுத்துக்கலாம், நோய் இல்லாதவங்களும் எடுத்துக்கலாம்.
இல்லாததும் எடுத்துக்கலாம். எல்லாரும் சாப்பிட்லாம், ஆண் பெண் எல்லாரும் சாப்பிட்லாம், எல்லா வயதினரும் சாப்பிட்லாம்.
எல்லாருமே சாப்பிடலாம்.
சரிங்க, ரொம்ப அற்புதமான விஷயங்க. நேயர்களே, இந்த மதன மஸ்து அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஒரு பொருளை சொல்லியிருக்காரு. இந்த மூலிகை பயன்படுத்தும் போது நம்மளோட ஸ்கின் வந்து எப்படி பளபளப்பாகும், அந்த பளபளப்பு ஆகும்போது என்னெல்லாம் ஒரு வேறு மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இதுக்கு இருக்குது. இதுக்காக நீ நிறைய பொருளை வந்து நம்ம தேடி அலைய வேண்டாம். பல கிருமிகளோ இல்லை பல கடை வஸ்துக்களோ வந்து பயன்படுத்த வேண்டாம். இதை வந்து ஐயா சொன்ன முறைப்படி வந்து சாப்பிடும்போது தோல் வந்து பளபளப்பாகவும் சுருக்கங்கள் வந்து நீங்கி உடல் வந்து நல்ல தாது புஷ்டி ஏற்படுத்தி ஆஜானுபாகுவாக நல்ல ஸ்கின் பிரைட்டாக நல்ல முகப்பொலிவோட நல்ல சந்தோஷமாக காட்சி அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் இருபாலரும் இதை வந்து பயன்படுத்தலாம். குழந்தைகள் பயன்படுத்தலாம். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெரியாமல் குழந்தைங்க வந்து சாப்பிடலாம். இல்லை தெரிஞ்சு நம்ம கொடுத்தாலுமே வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இதில் வந்து இன்னும் இளமையாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொருளை நானும் பயன்படுத்த போகிறேன். என்னோடய ஸ்கின் டேனிங் நான் போக்குவதற்காக தான் முக்கியமாக இந்த கேள்வியை கேட்டேன். நேயர்களே, இந்த விஷயம் உங்களுக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காகவும் சேர்த்து தான் நான் இந்த பதிவு.